பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாட்டில் மனிதனுக்கு எழும் பிரச்சினைகளுக்கு காரணம் அவன் தன்னையே இழக்காமல் இருப்பதே என்று கூறலாம். பெரும்பான்மையானவர்களது உழைப்பானது தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு சொந்தமானதாகவே அமைகிறது. தனது குடும்பம் தான் வளர வேண்டும், தனது சமூகம் வளர வேண்டும் என்பது அவனது நோக்கம். அத்தோடுதான் பதவியில், புகழில், உடமையில், பேச்சில், எழுத்தில் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிறரை எவ்வகையிலும் பயன்படுத்த அஞ்ச மாட்டான். இன்றைய நற்செய்தி வாசகம் கூறும் செய்தி, இயேசுவை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னையே துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு பின் தொடரட்டும் என்பதாகும். தன்னையே துறப்பது என்பது தனக்கு தேவையான வசதிகளும் வாய்ப்புகளும் இருந்தும் அவற்றை விட்டு ஏழ்மை நிலையோடு ஏழையவரோடு தோழமை கொள்வதாகும். இதற்கு முன்மாதிரியாக விளங்குபவர் ஆண்டவர் இயேசு. இவர் தன்னுடைய பகிரங்க வாழ்வு பணியிலே ஏழைகளை தேடிச் சென்றார். சமூகத்திலே ஒதுக்கப்பட்டோரிடம் நட்பு கொண்டார். பாவிகள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களிடம் அவர் ஒன்றாகி அவர்களை மீட்பு வாழ்வுக்கு அழைத்து வந்தார். ஆண்டவர் இயேசுவினுடைய வழியிலே செல்லுகின்ற நாம் அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை இந்த நாட்களிலே தியானிக்க எங்களை விட்டுக் கொடுக்கின்ற நாம், குறிப்பாக இந்த தவக்காலத்திலே நோன்பு மூலமாக, தர்மச்செயல்கள் மூலமாக, இறைவேண்டல் மூலமாக ஆண்டவருடைய உண்மை தன்மைகளை கண்டுகொண்டு அவரோடு நாமும் கரம் சேர்க்க வேண்டும். அவருடைய வழியில் நாமும் செல்ல என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.